காவல்துறையிலே பணிபுரியக்கூடிய பெண் போலீசார்கள் தவறாக பயன்படுத்தப்படுகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை சொன்னால் அதற்கான ஒரு அடிப்படை முகாந்திரம் முதலில் இருக்க வேண்டும். பாலியல் ரீதியான துன்புறுத்தலை கூட வந்து ரொம்ப சுவராசியமாக ஒரு தனிநபர் தாக்குதலாக பெண்களை கொச்சைப்படுத்துகிற விதமாக ஒரு ஆணாதிக்க வக்கரத்தோடு அதை அணுகுகிறார். நீங்கள் அதிகார வர்க்கத்தை நோக்கி நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்கிறவனை வந்து மக்கள் ஹீரோவா பார்ப்பாங்கிறது உண்மைதான். ஆனா அதுல கொஞ்சமாவது உண்மைத்தன்மை இருக்க வேண்டாமா? இவர் ஏதாவது ஒரு விஷயத்துல உறுதியாக நின்றிருக்கிறாரா? ஏதாவது ஒரு பிரச்சனையில இவர் ஈடுபட்டு இவர் பேசுகிற விஷயத்துல இது மாதிரி எந்த விஷயங்களிலேயுமே savukku shankar வந்து இருந்தது கிடையாது. அரச புரசலாக கேள்விப்படுறதுக்கு கண்ணு காது மூக்குலாம் வச்சு பேனை பெருமாளாக்குற கதையை மட்டும்தான் அவர் பண்ணிக்கிட்டே இருக்கிறார் தொடர்ச்சியா. இப்ப அவருடைய யோக்கியதைக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாணவி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு ஒரு படுகொலை செய்யப்பட்டு அது தற்கொலையாக மாற்றப்பட்ட வழக்குல இவர் யார் பக்கம் நின்றாரு? முழுக்க முழுக்க அவர் என்ன செஞ்சாருன்னா அந்த பள்ளி நிர்வாகத்திற்கு பின்பு தான் நின்றார். இந்த மாதிரி அவர் மாணவிகள் மேலெல்லாம் கை வைக்க மாட்டாரு, அவர் வந்து ஆசிரியர்கள் மேலதான் கை வைப்பாரு. ஏன் அது ரொம்ப யோக்கியமான செயல் அது. இவ்வளவுதான் சவுக்கு சங்கருடைய யோக்கியதை. அவர்கிட்ட இருக்க ஒரு பெரிய ஆற்றல் என்னன்னா, அவர் ஒரு ஆகச்சிறந்த கதை சொல்லி மாதிரி நேரில் நடந்தது மாதிரியே பேசுவாரு. அந்த பெண்ணை ஏன் அப்படி பண்ணாங்க அப்படிம்பாரு, திடீர்னு அதுக்கான சோர்ஸ் என்கிட்ட இருக்கு அப்படிம்பாரு, திடீர்னு சிரிப்பாரு. பல வகையான அந்த நவரசங்கள்லாம் பண்றதுவெல்லாம் இந்த வேலையெல்லாம் பண்ணி தினசரி பார்வையாளர்களை முட்டாளாக்குற வேலையை அவர் தொடர்ந்து செய்கிறாரு. சும்மா சரக்கு அடிச்சதையும் வந்து சும்மா போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன் நம்ம ஊரில் போட்டுக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம் பேர். அது மாதிரி ஒன்று செய்வா பண்ணின்னு சம்பந்தப்பட்ட அதிகாரி தவறு செய்யறான்னா அவனை வந்து வெளி உலகத்துக்கு வெளிக்காட்டுவதற்கான வேலையை செய்ய உன்னை எல்லாரும் ஆதரிக்க போறான். நீ பொய்களை மட்டுமே சொல்றியே, அதான பிரச்சனை. 6 மாசம் 3 மாசத்துக்கு ஒரு நிலைப்பாடை மாத்திக்கிட்டே இருக்கிய. இந்த முறை உங்களுக்கு ஆதரவா அண்ணாமலையே அறிக்கை விடலையே, உங்க பாஸே உங்களுக்கு பேசலையே.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடியவர் சமூக அரசியல் திறனாய்வாளர், எழுத்தாளர் திருமிகு rajakambeeran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பிரபல யூடியூபர் சவுக்கு மீடியாவினுடைய CEO savukku shankar கைது செய்யப்பட்டிருக்கிறார். பல்வேறு வழக்குகள், பெண்கள் மீது ஆபாசமாக, குறிப்பாக பணியாற்றக்கூடிய காவலர்கள், பெண் காவலர்கள் குறித்து பேசியதில் தொடங்கி கஞ்சா வழக்கு வரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு ஆதரவாக எதிர்ப்பாக பலவிதமான பார்வைகள், வாத பிரதிவாதம் பொது வெளியில் நடந்துட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கைதை?
காவல்துறை சார்ந்த காவல்துறையிலே பணிபுரியக்கூடிய பெண் போலீசார்கள் தவறாக பயன்படுத்தப்படுகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை சொன்னால் அதற்கான ஒரு அடிப்படை முகாந்திரம் முதலில் இருக்க வேண்டும். யாராவது பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இவரிடத்திலே வந்து சொல்லியிருந்தால் அல்லது அதற்கான நியாயத்தை வந்து போராடுகிற ஒரு மனநிலையிலே இருந்து இவர் இது பேசியிருந்தால் இதை நான் வரவேற்கலாம். ஆனால் அவர் என்ன செய்கிறார்னா, ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மீது ஒரு ரொம்ப சுவராசியமாக பாலியல் ரீதியான துன்புறுத்தலை கூட வந்து ரொம்ப சுவராசியமாக ஒரு தனிநபர் தாக்குதலாக பெண்களை கொச்சைப்படுத்துகிற விதமாக ஒரு ஆணாதிக்க வக்கரத்தோடு அதை அணுகுகிறார்.
இதுவரைக்கும் அவர் ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாட்டிலே உறுதியாக இருந்திருக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. நீங்கள் அதிகார வர்க்கத்தை நோக்கி நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்கிறவனை வந்து மக்கள் ஹீரோவா பார்ப்பாங்கிறது உண்மைதான். ஆனால் அதில் கொஞ்சமாவது உண்மைத்தன்மை இருக்க வேண்டாமா? இப்போ தமிழ்நாட்டில் வந்து பல பேர் என்ன செய்கிறாங்கன்னா, அநீதிக்கு எதிரான போராட்டங்களிலே, கள போராட்டங்களிலே பல பேர் இருக்காங்க. இப்போ சாதி ஆணவ படுகொலை நடக்கிறது என்று சொன்னால் அந்த களத்திற்கு நேரடியாக போய் சென்று மதுரையை சேர்ந்த எவிடன்ஸ் கதிர் மாதிரி ஹியூமன் ரைட்ஸ் சார்ந்தவர்கள் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, நேரடியாக அந்த ஆக்டிவிஸ்ட் போய் களத்தில் போய் நிற்கிறாங்க. பாதிக்கப்பட்டவர்கள் பக்கத்தில் போய் நின்று அவர்களுக்கான நீதி போராட்டத்தில், சட்ட போராட்டத்தில் கடைசி வரைக்கும் கூட இருக்கிறாங்க. அதே மாதிரி ஹென்றி டிஃபனு, பேராசிரியர் ஆ மார்க்ஸு, புதுச்சேரியை சேர்ந்த சுகுமாரன், இப்படி பல பேர் என்ன செய்கிறாங்கன்னா இது மாதிரியான பல பிரச்சனைகளில், சமூக பிரச்சனைகளுக்குள்ள தாங்களே இன்வால்வ் ஆகி உண்மை அறியும் குழுவாக மாறி ஊடகங்கள் சொல்வதை நம்பாம, அதிகார வர்க்கம் சொல்வதை நம்பாம, பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கத்திலே போய் நிற்பதுதான் நீதி என்கிற கணக்கிலே பேசுகிறார்கள். இவர் ஏதாவது ஒரு விஷயத்துல உறுதியாக நின்றிருக்கிறாரா? ஏதாவது ஒரு பிரச்சனையில இவர் ஈடுபட்டு இவர் பேசுகிற விஷயத்துல அது சார்ந்த ஆக்டிவிஸ்ட் யாருடையாவது இவர் தொடர்பில் இருந்திருக்காரா? நம்பிக்கைக்குரிய விஷயங்களை எப்பயாவது பேசியிருக்கிறாரா? நம்பகத்தன்மையாக நடந்திருக்கிறாரா? அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. இது மாதிரி எந்த விஷயங்களிலேயுமே savukku shankar வந்து இருந்தது கிடையாது. அரச புரசலாக கேள்விப்படுறதுக்கு கண்ணு காது மூக்குலாம் வச்சு பேனை பெருமாளாக்குற கதையை மட்டும்தான் அவர் பண்ணிக்கிட்டே இருக்கிறார் தொடர்ச்சியாக. எந்த முறையுமே அவர் வந்து உண்மை பேசியது மாதிரி தெரியும், நெருங்கி போனால் அது உண்மையாக இருக்காது. உண்மை மாதிரியான சாயல் என்பது வேறு, உண்மை என்பது வேறு. கிட்ட போனால் கதை வேறையா இருக்கும், வெளியில பார்க்கும்போது குதிரையா இருக்கும், கிட்ட போனால் அது கழுதையா இருக்கும். இதுதான் அவருடைய வழக்கமான உரையாடலில் நடக்கிறது. இப்போ அவருடைய யோக்கியதைக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாணவி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு ஒரு படுகொலை செய்யப்பட்டு அது தற்கொலையாக மாற்றப்பட்ட வழக்கில் இவர் யார் பக்கம் நின்றாரு? முழுக்க முழுக்க அவர் என்ன செஞ்சாருன்னா, அந்த பள்ளி நிர்வாகத்திற்கு பின்பு தான் நின்றார். அந்த பள்ளியினுடைய தாளாளர் அந்த கரஸ்பாண்டன்ட்டுக்கு பின்னாடி நின்று கொண்டு இந்த பெண் மீது அவர் அவதூறு பரப்புறாரு. என்ன சொல்றாரு? இந்த பெண்ணுக்கு ஏற்கனவே ஒரு காதல் இருந்துச்சு, அதனாலதான் அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிருச்சு என்று கொச்சப்படுத்தினாரு. அப்போ மக்கள் வந்து கிளர்ச்சி அங்கே வந்து போராட்டம் பண்ணும் போது முன்னாடி வந்து போராடிய அந்த களத்தில் வந்து நின்ற பல அரசியல் கட்சிகள்ல குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளை கொச்சைப்படுத்தி பேசினார் அவர். அவங்க பேரம் பேசினாங்க, மிஸ்டர் ரவி வந்து ரொம்ப நல்லவர், அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தாளாளர் வந்து ரொம்ப அற்புதமான மனிதர் அப்படின்லாம் பேசினார். அதுலேயே என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி அவர் மாணவிகள் மேலெல்லாம் கை வைக்க மாட்டார், அவர் வந்து ஆசிரியர்கள் மேலே தான் கை வைப்பார். ஏன் அது ரொம்ப யோக்கியமான செயல் அது. இவ்வளவுதான் சவுக்கு சங்கருடைய யோக்கியதை. அதாவது என்ன செய்வான்னா, வழக்கமாகவே திமுக எதிர்ப்பு என்கிற விஷயத்தை யாராவது பேசினால் ஊடகங்களிலே 80% மேலானவர்கள் வலதுசாரிகளாக இருக்கிற காரணத்தினால ஏற்கனவே அச்சு ஊடகம், காட்சி ஊடகம் எல்லாவற்றிலையுமே பார்ப்பன லாபி இருக்கிற காரணத்தினால திராவிட இயக்கத்துக்கு எதிராக யார் கருத்து சொன்னாலும் அவர்களை ஒரு புரட்சியாளரை போல ப்ரொமோட் பண்றதுக்கான வேலை திட்டங்களை பல பேர் செய்கிறாங்களா இல்லையா? அந்த வேலை திட்டங்களை தொடர்ச்சியாக பல பேர் செய்கிறாங்க. அதுல ஒருவர் தான் சவுக்கு சங்கரே தவிர சவுக்கு சங்கர்கிட்ட உண்மைத்தன்மை என்பது எப்பொழுதுமே இருந்தது கிடையாது. அது ஒரு கருத்தில் வந்து ஒரு பிரச்சனையில நடுநிலைமை என்று ஒன்று கிடையாது. நீங்கள் ஒரு சாலையில் பயணிப்பதாக இருந்தால் கூட ஒன்று இடது பக்கம் போகணும், இல்லை நீங்கள் வலது பக்கம் போகணும். நடுவில் ஒரு சுவர் கட்டியிருக்கான்ல, அது மேலே நீங்கள் போகவே முடியாது. இந்த பொய்யான ஒரு விஷயங்களை அவர் தொடர்ச்சியாக செய்கிறாரு. எந்த விதமான நம்பகத்தன்மையும் அவர்கிட்ட கிடையாது.
அவர் வந்து தொடர்ந்து திமுகவை விமர்சிச்சுட்டு இருக்காரு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து. கடந்த காலத்தில் அதிமுகவையும் அதே போல அவங்க ஆட்சியில் இருக்கும்போது விமர்சிச்சிருக்காருன்னும் போது அவர் வந்து அதிகாரத்தில் இருக்கிறவங்கள தானே விமர்சிக்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இவ்வளவு ஆண்டுகளாக 2.5 ஆண்டுகளாக திமுகவை மற்ற விஷயங்களில் விமர்சித்ததற்கெல்லாம் சேர்த்து இந்த கைது அப்படின்னு ஒரு பார்வை இருக்குல்ல.
அதாவதுங்க, அவர் குறிப்பாக udhayanidhiக்கு எதிராக தொடர்ந்து பேசி வர்றாரு. udhayanidhi குறித்து அவர் எக்ஸ்ட்ரீமாக, அதாவது என்ன சொல்றதுன்னா கற்பனை கெட்டாத தொலைவில் இருந்து பல கருத்துக்களை சொல்றாரு. இப்போ உதாரணத்திற்கு ஒரு முறை நான் வந்து அவருடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். அவர் சொல்றாரு, udhayanidhi வந்து இப்போ தாய்லாந்தில் போய் குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு பெண்களோட அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவில் பேசுகிறாரு. அவர் அப்படி பேசி அந்த வீடியோ வெளிவந்துக்கிட்டு இருக்கிற அதே நேரத்தில் சட்டசபையில் நடக்கிற கூட்டத்துக்கு udhayanidhi வர்றாரு. ரெண்டு நியூஸும் இந்த பக்கம் சேனலில் திருப்பினா அவர் லைவில் வர்றாரு, இந்த பக்கம் வந்து இவர் பேசுறதை கேட்டால் அவர் குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காருங்கிறார். இப்படி உண்மைக்கு புறம்பான தகவல்களை தொடர்ச்சியாக பேசுகிறார். udhayanidhiயை வீழ்த்த வேண்டும் என்கிற ஹிடன் அஜெண்டா யாருக்கு இருக்கும்? யார் இவர் தலைவராக வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் யாராக இருப்பாங்க? அவருக்கு எதிர்நிலைப்பாடு உடையவர்கள் இருப்பாங்கல்ல. அப்ப அந்த எதிர்நிலைப்பாடு உடையவர்கள்ட்ட பெய்டு நியூஸ் இவர் எப்பவுமே அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டு தான் அவர் பேசுவார். எல்லாமே பேக்கேஜ் தான். நீங்கள் அவருடைய அரசியல் நிலைப்பாடு பாருங்க. நாம் தமிழர் கட்சியை வந்து அவர் வண்ட வண்டியாக திட்டினார். சீமானுக்கு வந்து, அதாவது நாம் தமிழர் கட்சியை பற்றி சொல்லுவார், அது ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் மாதிரி. ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறவன் வந்து ஒருத்தன் வருவான் புதுசாக கட்சிக்கு, ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவான், தேர்ட் இயர் முடிச்சவன் இப்போ அந்த கோர்ஸ் முடிச்சவன் ஒருத்தன் வெளியே போயிடுவான்ல, அது மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி அப்படிலாம் பேசுவார். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை குறித்து விமர்சனம் வைக்கிற மாதிரி இருக்கும். அவர் என்ன செய்வார்னா, ஒரு நீதிக்கு ஆதரவாக பேசுவது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குவார். கிட்ட போனீங்கன்னா அது முழுக்க முழுக்க வலதுசாரிகளுக்கு ஆதரவானதாக இருக்கும். அது திட்டமிட்டு அவர் செய்கிறார். நான் என்ன சொல்றேன்னா, வாரிசு அரசியல் என்கிற கருத்துல நீங்கள் உறுதியாக இருந்தீங்கன்னா எல்லாவற்றையும் நீங்கள் விமர்சிக்கணும்ல. குறிப்பிட்ட நபர்கள் மீது மட்டும் நீங்கள் தாக்குதல் நடத்துறது, திமுக மீது மட்டும் தாக்குதல் நடத்துறது, நீங்கள் திடீர்னு வந்து ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறது. edappadipalaniswami வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை அப்படின்னு பலமுறை பேசியிருக்கிறாரு.
எடப்பாடி பழனிசாமிக்கும் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கும் என்ன வேறுபாடு? ரெண்டு பேருமே நியமிக்கப்பட்டவர்கள் தான். ஜெயலலிதாவால் முதலமைச்சராக நியமிக்கப்பட்டவர் ஓ பன்னீர்செல்வம், சசிகலாவால் நியமிக்கப்பட்டவர் எடப்பாடி பழனிசாமி. ரெண்டு பேரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவர்கள். இதானே உண்மை. இவர் பெரிய ஆளுமை மாதிரியும் ரொம்ப பில்டப்லாம் கொடுப்பாரு. இது எல்லாவற்றிற்கும் பின்னாடியும் அவர் இந்த மாதிரியான விஷயங்களை வைத்துக்கொண்டு சம்பாத்தியம் பண்றாரே தவிர, அவருக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறதே தவிர உண்மைத்தன்மை அவரிடத்துல கொஞ்சம் கூட கிடையாது. அதுதான் அவருடைய மிகப்பெரிய பிரச்சனை.
இப்போ ஒரு சாரார் அவர் ஆதரிக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு கடுமையான வழக்குகளை போடணுமா? ஏற்கனவே கடந்த காலத்தில் அவதூறு வழக்குகள் இருந்தது, ஜெயலலிதாலாம் பல நூற்றுக்கணக்கானவர் மேலே போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த மாதிரியாக இதை லீகலாக கொண்டு போயிருக்கலாம்ல. சம்மந்தப்பட்டவர்கள் காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னும் போது லீகலாக நகர்த்ததை விட வெளியில் வர முடியாத, பிணையில் வர முடியாத பிரிவுகளில் போடுவது என்பதை திட்டமிட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இப்போ தொடர்ச்சியாக அவர் வந்து தனிநபர்கள் குறித்து சுவராசியமாக கதை சொல்றது மாதிரியே எப்பவுமே பேசுவார். அவர் பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்தது மாதிரியே பேசுவார். அவர்கிட்ட இருக்க ஒரு பெரிய ஆற்றல் என்னன்னா, அவர் ஒரு ஆகச்சிறந்த கதை சொல்லி மாதிரி நேரில் நடந்தது மாதிரியே பேசுவார். அந்த பெண்ணை ஏன் அப்படி பண்ணாங்க அப்படிம்பாரு. திடீர்னு அதுக்கான சோர்ஸ் என்கிட்ட இருக்குது அப்படிம்பாரு. திடீர்னு சிரிப்பார். பல வகையான அந்த நவரசங்கள்லாம் பண்ணுறதுவெல்லாம் இந்த வேலையெல்லாம் பண்ணி தினசரி பார்வையாளர்களை முட்டாளாக்குற வேலையை அவர் தொடர்ந்து செய்கிறார். அப்போ காவல்துறை குறித்து அவர் அவதூறு பேசுகிற போது அவருக்கு குறைந்தபட்ச மனிதாபிமானம் இருந்தால் பெண் காவலர்கள் படுகிற அவலம் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து குறிப்பிட்ட நேர வரையறையும் கிடையாது அந்த வேலையில். யாராவது ஒரு அதிகார ரீதியாக இந்த மாதிரி ஆளுநர் போகிறாரு, அமைச்சர் போகிறாரு, இந்த இடத்துல வந்து ஒரு விபத்து நடந்துருச்சு அப்படின்னா அந்த பெண் காவலர்கள் இந்த கடும் கோடையில் சாலையில் கொதிக்கிற வெயிலில் அவங்க நிற்கிறாங்க பல மணி நேரம்.
கழிவறைகள் எல்லாம் இருக்குமான்னு சொல்ல முடியாது.
மிக முக்கியமான விஷயம், அவங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட் பயன்படுத்துறதுல கூட பல சிரமங்கள் இருக்கிறது. இவ்வளவு கடினமான வேலையில் இருக்கிறவர்கள் குறித்து குறைந்தபட்ச மனிதாபிமானம் இருக்கணும். எனக்கு தெரியும், அந்த புதுப்பேட்டையில் அந்த போலீஸ் குவார்டர்ஸில் நிறைய பெண்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டை பகுதிகளில் இருப்பாங்க. அதில் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க சில பேர். இந்த மாதிரி டீ கடையிலலாம் கிண்டல் பண்ணுவாங்க. என்ன காரணம்னா, ஒரு பெண் வந்து ஆணாதிக்க சமூகம் இது. ஒரு பெண் வந்து காவல்துறையினுடைய ஒரு பொறுப்பில் இருப்பதை வந்து அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியலை. பல பேருடைய உளவியல் அதை ஏற்றுக்கொள்ள முடியலை. அந்த பெண்களை குறித்து நீங்கள் பாலியல் ரீதியான அவதூறுகளை பேசுறது இருக்குல்ல, உண்மையிலேயே அப்படி ஒரு தவறு நடந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக நின்று நீங்கள் வாதாடி அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுத்தா நீங்கள் பரவாயில்ல. போகிற போக்கில் கதை தானே சொல்றீங்க நீங்கள். நீங்கள் முழுக்க முழுக்க அவதூறுகளை போகிற போக்கில் சொல்லிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கீல்ல, நீங்கள் அடுத்த வீடியோக்கு போயிடுவீங்க, அடுத்த வியூவர்ஸை நீங்கள் பார்க்க போயிடுவீங்க. சம்மந்தப்பட்டவர்களுக்கு இதில் ஏற்படக்கூடிய மன உளைச்சல் இருக்குமா இல்லையா? ஒரு குறிப்பிட்ட அதிகாரி, அப்போ அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கும். அப்போ ஒரு பெண் புதுசாக வந்து போலீஸ் ட்ரைனிங் காலேஜில் ஒருத்தர் வந்து இதில் இருப்பாங்க, பயிற்சியில் இருப்பாங்க. அவங்க குடும்பம்லாம் எவ்வளோ பாதிக்கப்படுது. அப்போ பெண்கள் பொதுவெளிக்கு வந்துட்டாலே அவர்கள் வந்து தவறான வழியில் போகிறவங்க, அவர்கள் வந்து கற்பை இழந்தவர்கள், அவர்கள் பாலியல் ரீதியாக சுரண்டப்படுவார்கள் என்கிற ஒரு கற்பிதத்தை உருவாக்குறது இருக்குல்ல, அதை பொது புத்தியில வந்து நீங்க மறுபடியும் மறுபடியும் திணிச்சீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்போ பழைய காலம் மாதிரி படி தாண்டாதான் பத்தினி அப்படிங்கிற மாதிரி பெண்களை வந்து வெளியில வரக்கூடாது, பெண் விடுதலையே இருக்கக்கூடாது, பெண்களுக்கான கல்வியோ வேலை வாய்ப்போ சுதந்திரமோ இருக்கக்கூடாதுங்கிற அந்த பழமைவாத ஆணாதிக்க சிந்தனைக்கு தானே அது இட்டு செல்லும். இப்போ உண்மையிலேயே அவர்கள் மீது நீங்கள் அக்கறை இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? அப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறதுன்னு நீங்கள் ஒரு வேளை உண்மைன்னு வச்சுக்கிட்டா யார் அதை செஞ்சாங்களோ அதை வெளியிட வேண்டியதானே, நீங்கள் அதற்கு ஆதாரங்களை திரட்ட வேண்டியதுதானே, அதை வழக்கு மன்றத்தில் போய் சந்திக்க வேண்டியதானே, நீதிமன்றத்தில் வழக்கு போட வேண்டியது நீங்கள். அதற்கு வேற வழிமுறைகள் இருக்குல்ல. அதாவது இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம்ங்கிறது இப்போ வந்து நக்கீரன் சார்பாக வந்து வீரப்பனை போய் அரசாங்கமே சந்திக்க முடியாத சூழலில் போய் அவங்க போய் பார்த்தாங்கல்ல. இப்போ அது மாதிரி சவாலான பணிகளை கையில் எடுத்து நீங்கள் யாராவது பாதிக்கப்பட்டவர்கள் பக்கத்தில் இருந்து நீங்கள் போய் அவர்களுக்காக வாதாடுனீங்க, அவங்களுக்கான நீதி பெற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னா பரவாயில்ல. நீங்கள் போகிற போக்கில் அவதூறை பரப்பி விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் அதே வேலையை நீங்கள் செஞ்சு நீங்கள் வந்து சம்பாத்தியம் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, பெய்டு நியூஸாக மட்டுமே நீங்கள் இருக்கீங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. அதனால் வழக்கு போட்டதை வந்து எல்லாருமே வந்து வரவேற்கிறோம். இது ஊடக சுதந்திரத்துக்கு விடப்பட்ட ஆபத்துலாம் கிடையாது. நீங்கள் பேசுகிற அவதூறுக்கு நீங்கள் உப்பை திண்டவன் தண்ணி குடிக்கணுங்கிற மாதிரி நீங்கள் பேசின அவதூறுக்கு நீங்கள் வழக்கை சந்திங்க, நீதிமன்றத்தில் போய் நிரூபிங்க. நீங்கள் நான் பொய் பேசல நிரூபிங்க பார்ப்போம். அதான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டுமா? இப்போ எங்கள் ரேவண்ணா விவகாரத்தில் அதிகாரத்தை பயன்படுத்தி தனக்கு அடுத்தடுத்த பணியில் இருந்த பெண்களின் மீது அவர்கள் அழுத்தம் செலுத்தினார்கள் என்பதை எப்படி பாதிக்கப்பட்டவர்களின் பக்கத்தில் நின்று விசாரணை குழு அமைக்கணும்னு கேட்குறாங்களோ அந்த மாதிரி இங்கு நடந்திருந்தால் அந்த பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்பதற்கு பதிலாக தனிப்பட்ட அதிகாரியின் மீதான காழ்ப்பின் காரணமாக வெளியானது அப்படிங்கிற வெளிப்படுத்தினார்னு சொல்ல வரீங்க.
ஏங்க ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன்லாம் சொல்கிறாங்கல்ல, சும்மா சரக்கு அடிச்சதையும் வந்து சும்மா போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன் நம்ம ஊரில் போட்டுக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம் பேர். அது மாதிரி ஒன்று செய்ய பார்ப்போம். நீனு சம்மந்தப்பட்ட அதிகாரி தவறு செய்கிறான்னா அவனை வந்து உலகத்துக்கு வெளிக்காட்டுவதற்கான வேலையை செய்ய உன்னை எல்லாரும் ஆதரிக்க போகிறான். நீ பொய்களை மட்டுமே சொல்றியே, அதான பிரச்சனை. நீ கற்பனை கலந்து ஒரு ஒரு உறுதி செய்யப்படாத ஒரு தகவலை, ஊர்ஜிதப்படுத்தப்படாத தகவலை, உண்மையற்ற ஒரு தகவலை மேம்போக்கா ஒரு விஷயம் கேள்விப்படுறதை வச்சு அதுக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு பேனை பெருமாளாக்குற கதையை தான் நீ பேசிக்கிட்டே இருக்க. அதை நீ வந்து அந்த அந்த தவறை கண்டிப்பதற்கு என்ன முயற்சி செஞ்சீங்க? நீங்க சும்மா போற போக்கில் பேசினா போதுமா? பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து என்ன ஏதாவது நீதி வாங்கி கொடுத்துருக்கீங்களா? யார் பக்கமாவது நீங்கள் உறுதியாக நின்றீங்களா? நீங்கள் ஒவ்வொரு உங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய காணொலியை பார்த்தீங்கன்னா, யூடியூப்ல நீங்கள் பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா 6 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு நிலைப்பாடை மாற்றிக்கிட்டே இருக்கீங்க. இந்த முறை உங்களுக்கு ஆதரவாக அண்ணாமலையே அறிக்கை விடலையே.
உங்கள் பாஸே உங்களுக்கு பேசலையே, அது எதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அதான் எடப்பாடியார் அதை கண்டிச்சிருக்காருல்ல. தொடர்ந்து சவுக்கு ஊடகத்தினுடைய பணியாளர்கள் அதே போல வாசகர்களையும் கூட தேடி தேடி திமுக அரசு அவங்களை அச்சுறுத்துது. இது வந்து கடுமையாக கண்டிக்கிறேன்னு எடப்பாடியார் வந்து ஊடக சுதந்திரத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்காரு எதிர்கட்சி தலைவர்.
அவருடைய இன்னொரு முதலாளி அதுக்காக பேசியிருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு ஆதரவாகத்தான் அவர் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் பேசிக்கிட்டே இருக்கிறார். edappadipalanisamy வந்து ஒரு பெரிய ஆளுமையாக நிலைநிறுத்துவது, இந்த தேர்தலில் நான் வந்து அதிமுகவை ஆதரிக்கிறேன் இந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு கடைசியாக வீடியோ போட்டார் தேர்தலுக்கு முன்பு.
நடுநிலையில நான் ஒரு பக்கம் எடுக்கிறேன்னு எடுத்து அதிமுகவை ஏன் ஆதரிக்கிறேன்?
ஆமாம், அதிமுகவை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? இப்போ அதிமுக வந்து அவ்வளவு சரியான நிலைப்பாட்டில் வந்து இன்னைக்கு இருக்கா? மாநில உரிமைகளை மீட்பதில் இருக்கா? ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா அவங்க பேசுறதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் யாருக்காக ஆதரிக்கிறார் அதான் கேள்வி. என்ன நோக்கத்துக்காக நீங்கள் ஆதரிக்கிறீங்க? என்ன நோக்கத்துக்காக நீங்கள் திமுக வந்து டேமேஜ் பண்ணுறீங்க? என்ன நோக்கத்துக்காக நீங்கள் அதிமுகவை ஆதரிக்கிறீங்க? அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து இந்த அதிகமாக பணம் வாங்கிக்கிட்டு எந்த வழக்கில் வேணாலும் அட்டன் பண்ணுறதுக்கு சில வழக்கறிஞர்கள் இருப்பான்ல, கொலைகேஸா எதாக இருந்தாலும் சரி, திருட்டு வழக்கா, எவ்வளோ மோசமான வழக்காக இருந்தாலும் அதை நான் வாதாடுவேன்னு சொல்லக்கூடிய நீங்கள் அதைத்தான் நீங்கள் ஊடகத்தில் செய்கிறீங்க, அவ்வளோதான்.
தொடர்ந்து இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, இப்போ அவர் உள்ள கைது செய்யப்பட்டிருக்கிறார், அடுத்து கோர்ட்டு கூப்பிட்டு போய் ரிமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவருக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய முடியுமா? ஏன்னா தொடர்ந்து ஆளுங்கட்சி எதிர்த்து பேசியிருக்கிறார், ஏதாவது அச்சுறுத்தல் நேர வாய்ப்பு இருக்கிறது சிறைக்குள்ளேயே அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் ஒரு நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்துகிறாங்க.
அவங்க மாற்று கருத்து உடையவர்களை வந்து கடந்த காலங்களில் ஜெயலலிதா போன்றவர்கள் எப்படி கையாண்டாங்கன்னு நமக்கு தெரியும். சந்திரலேகா ஐஏஎஸ்ஸாக இருக்கிறவங்க மேலேயே ஆசிட் அடித்ததெல்லாம் நமக்கு தெரியும். எத்தனையோ மோசமான முறைகளில் வந்து பல பேர் மேலே பொய் வழக்கு போட்டிருக்காங்க. அது மாதிரிலாம் திமுகவினுடைய அரசு வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து பழிவாங்கலை. இப்போ கூட அவர் காவல்துறையை விமர்சித்ததுனாலையும் காவல்துறைக்கு வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சில உள்குத்தா சில விஷயங்களை பொய்யான தகவல்களை பேசினதுனால இந்த முறை அவர் வழக்கு செஞ்சிருக்கிறார். ஆனால் கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காவல்துறை செய்த அத்துமீறல்களெல்லாம் அவர் ஆதரித்து வெளியே பேசியிருக்கிறாரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கம் பேசாமல் முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய வன்முறைக்கு ஆதரவாக பேசியவர் தான் கடந்த காலத்தில் savukku shankar அவர்கள். அதனால அவர் வந்து எப்பொழுதுமே வந்து உண்மைத்தன்மைக்கு பக்கத்தில் வந்ததே கிடையாது. அதனால காவல்துறைக்கு எதிராக அவர் பேசுனதுனால கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறதுனால அவர் பெரிய மனித உரிமை போராளி கிடையாது. அவர் ஏற்கனவே காவல்துறையினுடைய அத்துமீறல்களுக்கும் வன்முறைகளுக்கும் உடந்தையா நிறைய விஷயம் ஆதரவாக பேசியிருக்கிறாரே.
அந்த துறையிலே இருந்திருக்காரு, அதனால உளவியல் தெரியும் எல்லாம் பேசுறாரு.
அந்த துறையிலேயே அவர் முறைகேடு செய்தார் என்று பதவி நீக்கம் செய்யப்பட்டவர். அதனால் அவர்கிட்ட எந்த நேர்மையும் அவருக்கு இருந்தது கிடையாது. அதனால அவர் வந்து இந்த முறை வந்து சிறைச்சாலைக்கு போகிறது மூலமாக அவர் வெளில வந்து இதையே ஒரு பெரிய புரட்சிகரமான கதையாக ஜோடிச்சு மறுபடியும் பேச போறாரு, அவ்வளவுதான். அதனால அவருக்கு பாதுகாப்பு பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே இருக்காது.
கட்சி ஆரம்பிக்க போறதெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத.
கட்சியை ஆரம்பிக்க போகிறதுக்கு மட்டுமல்ல, அவர் தன்னை எவ்வளவு பெரிய ஆளாக கருதுறாருன்னா, விஜய்க்கு நான் போட்டியாக வர போகிறேன். விஜய்க்கு வந்து ரசிகர்கள் இருக்காங்க கோடிக்கணக்கில்.
நான் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன், ரொம்ப இவர் வந்து ஒரு எம்ஜிஆரை போல தன்னை கருதி கொள்கிறாரா என்னன்னு தெரியல.
இப்போ அவர் வந்து சமீபத்தில் ஜாஃபர் சாதிக் விவகாரத்தை ரொம்ப பெருசாக எடுத்தார். என்சிபி அங்கே சொன்ன விஷயங்களை விட இவர் கூடுதலாக நான் பல விஷயங்களை சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். போதைப் பொருள் தொடர்பாக பேசி கொண்டிருந்தவருடைய காரில் கஞ்சா இருந்தது அப்படின்னும் போது அவர் பேசிய கிரெடிபிலிட்டி அடி வாங்கும், அதனால இப்படி ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. இயக்குனர் அமீர் அவர்கள் கூட இதை போகிற போக்கில் ஒரு ஒரு கலைஞனுக்கு உரிய கிண்டலோட அவர் கொஞ்சம் கலாய்ச்சிட்டும் போயிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அது எல்லாமே தனக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் தனக்கு சோர்ஸ் இருக்குன்னு சொன்னவனுக்கு தேனியில் தன்னை கைது செய்ய போகிற விஷயம் மட்டும் எப்படி தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னு அமீர் கேட்குறாரு. ஆனால் இந்த ஜாபர் சாதிக்கு வழக்கு வருகிற போது அது இப்பொழுதுதான் விசாரணை வளையத்துக்குள்ளேயே வருகிறது. அதில் உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு எடுத்த எடுப்புலேயே 2000 கோடின்லாம் பேசுனாங்க. அப்புறம் கடைசியாக வந்த செய்தி என்னென்னா அது 40 கோடி ரூபா மதிப்புடைய பொருட்களை வந்து அவர் பண்ணாருங்கிறாங்க கடைசியாக. அப்போ எடுத்தவுடனே உன்னை பிரம்மாண்டமாக ஒரு செய்தி வருது இல்லையா, அதை ஊதி ஊதி பெருசாக்குற ஒரு வேலையை வந்து அவர் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருந்தார். அவரில் என்னென்னா அவருக்கு 2 ஆதாயம் அதில் இருக்குது. ஒன்று திமுக எதிர்ப்பு, ஒன்று சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு. ரெண்டையுமே ஒரு கல்லில் இரண்டு மாங்காய்ங்கிற மாதிரி ஒரு பக்கம் பாஜகவுக்கும் வந்து அது ஒரு பயன்படக்கூடிய அரசியலாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து என்னென்னா அவர் கடந்த காலத்தில் திமுகவுடைய நிர்வாகி நீக்கப்பட்டவர் அவர். ஆனாலும் அவர் திமுக காரர் திமுக காரர் என்று சொல்வதன் மூலமாக ஏதோ திமுக தான் இந்த மாதிரி வியாபாரங்களுக்கெல்லாம் பின்னாடி இருக்குது அப்படின்னு சொல்வதன் மூலமாக ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்கு அவர் முயற்சிச்சுட்டே இருந்தார். அப்போ விசாரணை முடிவதற்கு முன்பே இவர் தீர்ப்பு தர ஆரம்பிக்கிறாங்க. ஊடகத்தில் வந்து என்னென்னா ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கும்போது அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் அவங்க கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இவர் மேலே ஒரு கஞ்சா வழக்கு போடுறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கிறது இனிமே தான் நமக்கு தெரிய வரும். ஒருவேளை வந்து காவல்துறையே வந்து வேண்டுமென்றே செய்திருக்கிறார்களா, அல்லது உண்மையிலேயே அதை பயன்படுத்தக்கூடிய பழக்கம் உடையவரா? ஏன்னா தேனி மாவட்டங்களில் வந்து கஞ்சா எளிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அந்த மலைப்பகுதிகளில். அதனால் அதை பயன்படுத்தக்கூடிய பழக்கம் உடையவரா அவர் அப்படிங்கிறது இனிமே தான் நமக்கு தெரிய வரும். ஏன்னா தொடர்ச்சியாக ஒரு போதையை பயன்படுத்தக்கூடியவராக இருந்தால் அவருடைய ரத்த பரிசோதனை வழியாகவோ அல்லது வேறு ஆய்வுகள் மூலமாக நிச்சயமாக தெரிய வரும். அதனால் வழக்கு விசாரணையில் இருக்கும் பட்சத்தில் நம்ம முன் அபிப்பிராயங்களை வந்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனாலும் அவர் முழுக்க முழுக்க அத்துமீறலான தவறான தகவல்களை, வதந்திகளை, பொய்களை தொடர்ச்சியாக பேசுகிறார். அவர் மீது இப்படிப்பட்ட ஒரு சட்ட நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக இனிமேல் பெண்கள் குறித்து அவதூறாக பேசுகிறவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இது இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அவருடைய கைது நடவடிக்கை சரியானது என்பது என்னுடைய கருத்து.
பார்ப்போம். சட்ட வியாக்கியானங்கள் என்பது நீண்டு கொண்டே போகக்கூடியது, காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடியது. அதனுடைய வழக்கு வாத பிரதிவாதங்கள் எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். எல்லா தரப்பையும் கேட்பதற்கான இடத்தையும் உருவாக்கி அதை உறுதி செய்யக்கூடிய சூழலையும் நம்ம பொறுப்பாக எடுத்துப்போம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.